ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியில இந்த மருதபாண்டி பற்றி பேசணும் இல்லைங்களா? இன்னும் அவரை வச்சு அம்மா என்னென்னலாம் பண்ணுது பாருங்க. அவர் ஆரம்ப காலத்தில் மருவத்தூர் வர்றது வந்தப்போ இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாருங்களே. நாத்தியனா இருந்து ஆத்தியனா மாறிட்டார். அதனால் சென்னையில் உள்ள சித்தர்களை போய் பார்த்துருக்காருங்க. அப்படி அவர் போய் பார்த்த சித்தர்கள் யார் யாருன்னா, சமயபுரம் மாரியம்மனை வணங்கும் சித்தர், சமயபுரம் மாரியம்மனோட உபவாசர். அவங்க வந்து பெண், அவங்க ஒரு பெண். இன்னொருத்தர் சீரடி சாய்பாபாவை வணங்கும் உபவாசர், அவர் வந்து ஆண். ரெண்டு பேர்த்துக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு பக்கம் இருக்கிறாங்க, சாதாரண நிலையில் இருக்கிறாங்க. அவங்க வெளியே பிரபலம் ஆகலைங்க. நெருங்கிய அவரை போய் நெருக்கமாக பழகி வணங்குறவங்களுக்கு மட்டுமே அவர்கள் சித்தர்கள் என்பது தெரியும். அம்மா மருதுபாண்டி மருவத்தூர் வர்றாருங்க இல்லைங்களா இப்போ அடிக்கடி. அதனால் அம்மாவை பற்றி அவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லியிருக்கார். இப்படி மேலும் மருவத்தூர் போயிட்டு வந்தேன், அடிகளாரை பார்த்தேன், சாமி இப்படி சொன்னாங்க, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவார். ஆனால் அவங்களாம் பெருசாக அதை கண்டுக்கல. சரி, இவர் முடிஞ்சப்போ சொல்லுவார். அப்புறம் இவர் மனசுக்கு நினச்சிருக்காரு, என்னடா அது நம்ம சொல்கிறோம் இவங்கள சாமி ஆனவங்கள கண்டுக்காமல் இருக்காங்களே அப்படின்னு நினச்சிருக்காரு. இது பாருங்க, அம்மா அதுக்கு தீர்வு பண்ணுது. சில மாதங்கள் கழித்து அவருடைய கனவுல அம்மா ஒரு வீடியோ போட்டு காமிக்குது. எப்படின்னாங்க, அந்த இரு சித்தர்களும் மேல்மருவத்தூர் வருகின்றார்கள் நம் பங்காரு பகவானை வணங்குவதற்காக. அவர்களுக்கு பின்னால் ஒரு 10-20 அடி தள்ளி சமயபுரம் மாரியம்மனும் வந்துகிட்டு இருக்குது. ரெண்டு எங்கே போகிறாங்க என்ன வராங்க பார்க்கறதுக்காக வந்த சித்தர்கள் ரெண்டு பேருமே அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, இத்தனை நாள் நாங்கள் தெரியாமல் இருந்துட்டோம், எங்களை மன்னிச்சுங்கம்மா, ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சமயபுரம் மாரியம்மன் அந்த கோவில் நடக்கிற மற்ற நிகழ்ச்சிகளை வந்தோடனே தெரிஞ்சுக்க இல்லைங்களா, தெய்வம் அல்லவா. அது சத்தம் போட்டு புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு புலம்புதுங்க, இது என்ன அநியாயமா இருக்குது, இவர் பாட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு இஷ்டப்படி வினையெல்லாம் கழிக்கிறாரு, வினையை மாற்றி அமைக்கிறாரு. வினையை கழிக்கிறதுனா பிறவி எடுத்தெல்லாம் வினையை கழிக்கணும், அப்படித்தானே கர்ம சட்டம் இருக்குது, விதியின் கோட்பாடு அப்படித்தானே இருக்குது, இப்படியெல்லாம் செய்யவே கூடாது. ஆனா இவர் சௌரியத்துக்கு செய்யறாரு, யார் இவர் அப்படின்னு கேட்குதுங்க. எப்படிங்க இவர் என்ன பணத்தை வாங்கிட்டு வினையை கழிக்கிறாரு, வினையை மாற்றி அமைக்கிறாரு, இவர் சௌரியத்துக்கு செய்யறாரு.
வினையை கழிக்கிறதற்கு பிறவி எடுத்தல்ல வினை கழிக்கணும். அப்படி இருக்கா இவர் பாட்டுக்கு என்ன வேணாலும் செய்யறாரு. இப்படி எல்லாம் செய்வதற்கு கர்ம சட்டத்திற்கு இடம் இல்லையே, விதியின் கோட்பாடு அப்படி இல்லையே, யார் இவர் அப்படின்னு அந்த அம்மா சத்தம் போட்டு புலம்புறாங்க. அதை நம் பங்காரு பகவான் கேட்டு ரசித்து கொண்டே கலகலவென்று சிரிக்கின்றார்களாம். இவ்வாறு ஒரு காட்சியை நம்ம மருதுபாண்டிக்கு அம்மா காமிச்சாங்க. உடனே நம்மளாம் நினைக்கலாம், என்னடா அது சாமிக்கே தெரியாம போகுமா அம்மா அவதாரம்ங்கிறது, அவதாரம் என்பது சாமிக்கு தெரியாம போயிருமா அப்படின்னு நினைக்கலாம். உண்மையே அதுதானுங்க. ஒரு மூலப்பரம்பொருள் அவதாரம் எடுத்து வரும் பொழுது அதை எல்லா தெய்வங்களுக்கும் சொல்லிட்டு வரணும், நோட்டீஸ் கொடுத்துட்டு வரணுங்கிற அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உதாரணத்துக்கு மகாபாரதத்தை எடுத்துக்கங்க. கிருஷ்ணரை வந்து இந்திரனும் வருண பகவானும் எதுக்குறாங்க. இந்திரன் வந்து வருண பகவான் கட்டளை போடுறார், நீ போய் அந்த கிருஷ்ணர் வசிக்கக்கூடிய அந்த கிராமத்தை அழிச்சிட்டு வா ஆயர்பாடியே அப்படி சொல்லி. அதே மாதிரி அவர் மலையை கொட்டா கொட்டன்னு கொட்டுறார். மக்களை காப்பாற்றுவதற்காக பகவான் அந்த கோவர்த்தனகிரி மலையை சுண்டு விரலை தூக்கி பிடிக்கிறாரு. அப்புறம் அதுக்கு பின்னால தான் இந்திரனும் வருணனும் வந்து கிருஷ்ணர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, யார் என்பது தெரிந்த பின்னால். அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி சண்டைக்கு போவாங்களா, இடைஞ்சல் பண்ணுவாங்களா? அதே மாதிரிங்க ராமாயணத்தில் கூட ராமர் அவதாரம் என்பது 12 முனிவர்களுக்கு மட்டுமே தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அந்த முனிவர்களும் அந்த விஷயத்த ராமர்கிட்ட சொல்றாங்க. ஆனா ராமர் என்ன சொல்றாரு? இவர்கள் என்னென்னவோ சொல்கின்றார்கள், என்னை பொறுத்தவரை நான் தசரதனுடைய மகன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், வேறெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறார். இப்படித்தானுங்க பரபிரம்மமானது தான் அவதாரம் எடுக்கும் பொழுது இலைமறைவு காய்மறைவாக தன்னை மறைத்து கொண்டே பல திருவிளையாடல்களை செய்து தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கும். நம்ம பங்காரம்மா பொறுத்தவங்க எப்பாடுபட்டாவது பக்தர்களை காப்பாற்ற வேண்டும், ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும், ஆன்மீகத்தை முன்னேற்ற வேண்டும், ஆன்ம முன்னேற்றம் அனைவரும் பெற வேண்டும். இதுதான் நம்ம அம்மாவுடைய நோக்கம். இதுக்காக எந்த விலை வேணாலும் கொடுப்பதற்கு அம்மா தயாராக இருக்கிறாங்க சக்திகளே. அதுக்காகத்தான் இந்த மாதிரி மருவத்தூர்ல நீ காப்புக்கு பணம் கட்டு, வேள்விக்கு பணம் கட்டு, அன்னதானத்துக்கு அரிசி மூட்டை வாங்கி கொடு, அன்னதானம் பருப்புக்கு பணம் கட்டு, இப்படி பலவிதமான வழிமுறைகள் பணத்தை வச்ச அம்மா நம்மகிட்ட ஒரு பக்தங்கிட்ட எதையுமே வாங்காம அருளை கொடுக்க முடியாதா, கஷ்டத்தை போக்க முடியாதான்னு நம்ம கேட்கலாம்.
அப்படி இல்லைங்க, தெய்வ சட்டம் அதுக்கு இடம் கொடுக்காது. உங்கள்கிட்ட இருந்து ஒரு பூவையோ பச்சளைவோ எதையோ ஒன்று வாங்கிட்டு தான் உனக்கு ஒரு நன்மை செய்ய முடியும். தெய்வ சட்டம் அப்படித்தான் இருக்குது. அதன் காரணமாகத்தான் ஏழை எளிய பக்தர்களை பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட அசைன்மெண்ட் தர்றதில்லை, தொண்டு செய், தொண்டு செய்ய நான் பார்த்துக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தொண்டு செய்யறாங்க. ஆனால் வசதியான பக்தர்கள் அந்த மாதிரி தொண்டு செய்ய விருப்பப்படுவதில்லை, ஒரு சிலர் மட்டுமே செய்கின்றார்கள். அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி பணத்தை வைத்து அவங்களுடைய வினையை கழிக்கிறாங்க. அதை விட்டு போட்டு இது இப்போ எப்படி பணத்தை வச்சு வினையை கழிக்கிறாங்க? இது செய்யும் பொழுது பணம் நம்மளால கஷ்டப்பட்டால் எப்படியே கட்டியேற முடியும். அதை விட்டு போட்டு உங்களோட கையை வெட்டி கொடு, உங்களோட வினையை கழிச்சிடுறேன், இல்லை உங்களோட சுண்டு வரல வெட்டி கொடுன்னு சொன்னா நம்ம ஒத்துக்குமா? நம்மளால முடியுமா? இல்லை எத்தனை இடம் தான் கொடுக்க முடியும் அந்த மாதிரி இல்லைங்களா? அதனால தான் பணத்தை வைத்து பணத்தை நம்மகிட்ட காணிக்கையாக வாங்கிக்கிட்டு எல்லா தெய்வங்களும் காணிக்கைக்கு கட்டுப்படுகிறது. இது ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன் இல்லைங்களா? அதனால சக்திகளை அந்த காணிக்கை பொருளை ஏதோ ஒன்று வாங்கிட்டு நம்மகிட்ட அம்மா இந்த மாதிரி வினைகள்லாம் கலந்துக்கிறாங்க, அதனால இனிமேல் அம்மா அந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்தா உடனே செஞ்சிருங்க. காரணம் அதை வச்சு நம்ம வினையை கழிக்கிறாங்க, பிறவிகளை கழிக்கின்றார்கள், எத்தனையோ நன்மைகளை நமக்கு செய்கின்றார்கள். நம் குருநாதர் செய்யும் ஒவ்வொரு செயலும் எதுக்காக? நம்மை காப்பாற்றுவதற்காகவே, நம்மை கடைத்தேற்றுவதற்காகவே. ஓம் சக்தி.